பாமக துணை இருந்தா இங்க பூனையும் யானையாக முடியும். பாமக துணை இல்லைன்னா இங்கு யானையாகவே இருந்தாலும் பூனையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டுத்தான் எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சு. அதிமுக பொதுக்குழு கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி ரொம்ப பெருமையா பேசியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தான் நாம் ஆட்சியை இழந்திருக்கிறோம் என்று எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். இத்தனைக்கும் எதற்கே திமுக ஏழு கட்சி கூட்டணியோடு மெகா கூட்டணி அமைச்சிருந்தாங்க. பத்து ஆண்டுகளுக்கு அதிமுக ஆட்சி அமைந்திருந்தது. ஜெயலலிதா என்கின்ற பேராளுமை இல்லை, நான்காக ஐந்தாக அதிமுக சிதைந்து போய் கிடந்தது. அப்படி இருந்த போதும் கூட எப்படி அதிமுகவால் இது சாத்தியப்படுத்த முடிந்தது? சாதாரணமான விஷயமா? ஜெயலலிதா அம்மையாராலையும் எம்ஜிஆராலையும் கூட நிகழ்த்த முடியாத ஒரு அதிசயம் நிகழ்ந்ததற்கான காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்றார் பெரும் மக்கள் சக்தியினுடைய பேராதரவோடு அதிமுக அன்றைக்கு வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டும் ஆட்சி இழந்தது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வேற எந்த பெரிய கட்சி கூட்ட கூட்டணி இல்ல. அதிமுகவோடு பாமக கை கோர்த்திருந்தது. கிளை கட்டமைப்புகளே இல்லாத பாஜக துணை நின்றது. ஆனால் எதற்க திமுக பெருத்த மெகா கூட்டணி அமைச்சிருந்தாங்க. நான் மேலே சொன்ன காரணங்களை எல்லாம் ஒப்பிட்டு பாருங்க. ஜெயலலிதா அம்மையார் கூட இரண்டாயிரத்தி ஆறுல வெறும் ஐம்பத்தி ஆறு இடங்களை தான் வெல்ல முடிந்தது. ஆனால் அதை கடந்தும் இப்பொழுது அதிமுகவால் வெல்ல முடிந்ததற்கான காரணம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மக்கள் சக்தி. அதை மேலும் மெய்ப்பிக்கின்ற விதமாக எடப்பாடி பழனிசாமியுடைய கூற்றே சொல்லுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல நம்ம ஆட்சி இழந்தோம். அதே அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வெறும் இருபதரை விழுக்காடு வாக்குகளை வாங்குது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி சொல்லக்கூடிய காரணம் சரியான கூட்டணி இல்லாத. அப்ப எடப்பாடி பழனிசாமியே ஒத்துக்கிறாரு, பாமக இருந்ததுனால நம்ம பதினான்கரை விழுக்காடு வாக்குகளை அதிகமாக பெற்றோம். இன்னைக்கு பாமகவுடைய ஆதரவு இல்லாதனால பதினான்கரை விழுக்காடு வாக்குகளை நாம் இழந்து நிற்கிறோம் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமி ஒற்றுக்கொள்ளக்கூடிய வாக்கியம். இத்தனைக்கும் இப்ப தேமுதிக வேற கூட்டணியில இருந்தாங்க. அப்ப தேமுதிக கூட்டணி கூட கிடையாது. அப்படி இருந்த போதும் கூட இருபதரை விழுக்காடு, ஏறத்தாழ பதினைந்து விழுக்காட்டிற்கு மேலாக, எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் பதினைந்து விழுக்காட்டிற்கு மேலாக அதிமுக வாக்கு சரிந்திருந்ததற்கு அந்த பதினைந்து விழுக்காடு வாக்குகள் கிடைத்ததற்கு மொத்த காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. மொத்த காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை திமுகவோடு கள்ளக்கூட்டணி வைத்து திமுகவிற்கு துணை நிற்காமல் இருந்திருந்தால் பாமக எவ்வாறு திமுகவிற்கு எதிராக திறம்பட செயல்பட்டு தீவிர எதிர்கட்சியாக செயல்பட்டதோ அதே போன்று பாமகவோடு கைகோர்த்து கொண்டு வன்னியர் இடஒதுக்கீட்டு விவகாரத்திலும் என்எல்சி விவகாரத்திலும் தமிழர் உரிமை விவகாரத்திலும் துணை நின்றிருந்தால் பாமக நினைத்த மாதிரியான ஒரு கூட்டணிக்கு அதிமுக உறுதுணையாக நின்றிருந்தால் திமுக நாற்பதிலும் தோற்றிருக்கலாம், நாற்பதிலும் தோற்றிருக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுகவுக்கான தோல்விக்கு முழுமுதற் காரணம் எடப்பாடி பழனிசாமி.